Marriage is not a problem, the problem is people. So நம்ம வந்து அந்த ஒருத்தர் ஒருத்தருக்கு விட்டு கொடுக்கணுன்ற அந்த ஒரு மனப்பான்மை வந்து இன்னைக்கு ரொம்ப கம்மியாக இருக்கு. நான் தான், என் லைஃப் தான், இதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம், நீ இல்லைன்னா இன்னொருத்தன், இல்லை நீ இல்லைன்னா இன்னொருத்தி, இது என்ன எனக்கு, நீ இல்லைன்னா இன்னொருத்தி வந்துட்டே தான் இருக்க போறா, அதுக்காக இருக்கிறவங்கள விட்டுட்டு போக முடியாதுல்ல. ஸோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும்ல.
வேகமாக ஓடிக்கிட்டு இருக்க இந்த உலகத்தில் மனிதர்கள் இன்னும் எவ்வளோ நாளைக்கு கல்யாணம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கல்யாணம் அப்படிங்கிற ஒன்று இன்றைக்கி நிறையா பேர் இன்றைக்கே வந்து பெண்கள் நிறையா கல்யாணம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நாற்பது வயசை கடந்த நிறையா பெண்மணிகள் இருக்காங்க, ஆண்கள் நிறையா பேர் இருக்காங்க. இன்னும் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு கல்யாணம் அப்படிங்கிற ஒன்று நடக்கலை அப்படின்னா என்ன நடக்கும்? யாருக்கு யாரு கூட குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக ஆயிரும். அசிங்கமான உலகம் இந்த கலியுகம் நம்மளை வந்து அதுக்குள்ளே கொண்டு போக நம்மளை இன்றைக்கே வந்து அழைச்சிக்கிட்டு இருக்கு. அறிவியல் வளர வளர மனிதர்கள் கொஞ்சம் வந்து புத்தியோடு நடந்துக்குவாங்கன்னு பார்த்தா கேவலமான ஒரு எண்ணங்களில் எல்லாமே ஈஸியாக எளிதாக கிடைக்குது. நம்ம வந்து கெட்டு போகிறதுக்கு எல்லாமே இந்த உலகம் நமக்கு கையில் கொடுக்குது. நாம தான் அதை வந்து சரியான முறையில் பயன்படுத்தணும். சரியான முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னா பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு மிகப்பெரிய ஒரு அழிவை இந்த பூமி சந்திக்காது. எல்லாமே ஈஸியாக எளிதாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கெட்டு குட்டி சோறாக போய் நாசமாக போயிடாதீங்க. நல்லா இருங்க. Thank you.